கல்லறைக்கு முன்பதாய் அவர் சொல்லுகிறார், லாசருவே லாசருவே என்று சொல்லி உரத்த சத்தமாய் அவர் கல்லறையை நோக்கி கூப்பிட்ட பொழுது மரித்து போனவன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டான். ஒரு மணி நேரத்திற்கு, ஒரு நிமிஷத்திற்கு 72 தடவை துடிக்க வேண்டிய இருதய துடிப்பு நின்று போய் 4 நாளாயிற்று. சாரி, 14லிருந்து 18 தடவை இமைக்க வேண்டிய கண்ணுமை நின்று போய் 4 நாட்களாகி போயிற்று. ரத்த ஓட்டம் இல்லாமல் எல்லாம் நின்று போய் சரீரத்தின் உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போய் சரீரத்தின் உறுப்புகள் எல்லாம் நின்று போய் 4 நாளாகி போயிற்று. செத்து 4 நாட்களான அந்த சடலத்தை பார்த்து ஆண்டவர் கூப்பிடுகிறார், லாசருவே லாசருவே என்று சொல்லி கூப்பிட்ட பொழுது இத்தனை நாட்கள் துடிக்காமல் இருந்த இருதயம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு துடிக்க தொடங்கினது. இத்தனை நாட்கள் செயல்படாமல் இருந்த அந்த இருதயம் துடிக்க ஆரம்பித்தது. முழு சரீரத்தையும் கண்ட்ரோல்ல வைத்திருந்த பிரெயின் செயல்பட ஆரம்பித்தது. அந்த பிரெயினுக்கு தெரிஞ்சது, இது ஆண்டவருடைய சத்தம். 4 நாட்களான அந்த லிவருக்கு தெரிஞ்சது, இது ஆண்டவருடைய சத்தம். நாறி போக வேண்டிய சடலத்திற்கு ஆண்டவருடைய சத்தம் கேட்டு கீழ்ப்படிந்து அது இருந்தவண்ணமாகவே எழும்பி வெளியே வந்தது. செத்து போன சரீரமே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும் அப்படின்னா, நான் எல்லா உறுப்புகளும் அப்படியே ஃபங்க்ஷன் எல்லாம் ஸ்டாப் ஆகி போய் இருக்கிற அது எல்லாமே லாசருன்னு சொல்லி கூப்பிடுற சத்தத்தை கேட்டு உடனே கீழ்ப்படிஞ்சிருச்சு. இருதயம் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லிவர் தன்னுடைய ஃபங்க்ஷனை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. பிரெயின் முழு சரீரத்தையும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கை கால் எல்லாம் செயல்பட தொடங்கிருச்சு. ஏன்னா கூப்பிடுகிறவர் யார் என்பதை அந்த சரீரம் கேட்டது. கூப்பிடுகிறவர் யார் என்பதை அந்த சரீரம் அறிஞ்சிருந்துச்சு. அதனாலதான் தன் ஆண்டவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து லாசருடைய சகலங்களும் சகல அந்த உறுப்புகளும் செயல்பட தொடங்கி குகையை விட்டு வெளியில வர ஆரம்பிச்சிச்சு.